துவாக்குடி பக்கத்தில் வந்து மாத்தூர் பஞ்சப்பூர் போகிற ரோடு இது, புதுசாக போட ரோடு இது. இந்த ரோடு பார்த்து போட்டு நம்ம டோல் பேசுறது பார்த்தீங்களா, இதில் கொஞ்சம் தள்ளி வந்தோம் அப்படின்னா ரோடு பேச 500 அடி இருக்குது இதில் அகலம். இதுதான் இந்த மாடு நிற்கிது பாருங்க. இதுலேருந்து இந்த மரம் தெரியுது பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுறோம் பாருங்க. சரிதான், அந்த மரம் அது வரைக்கும் போகும். கிட்டத்தட்ட 22 ஏக்கர் இருக்குது இதில். விலையும் சீப்பு தான், நேரில் வந்தால் பேசிக்கலாம். ரோடு பேச 500 இருக்குது. இதுவும் போகிற மெயின் ரோடு இதில் இருக்குது. இதில் வந்து இந்த ரோடு போக எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க ரோடு, அது போக தான் இந்த பிளாட்டு வந்து நல்லா பிளாட்டு போடுறதுக்கு அருமையான இடம். இந்த கல் போட்டிருக்காங்க பாருங்கள், தெரியுதா? இந்த கல் தெரியுதா? அந்த கல்லுலேருந்து அங்கிட்டு ஆரம்பிக்கும். 22 ஏக்கர் மெயின் ரோட்டில் இருக்குது, மெயின் ரோட்லேயே இருக்குது. பார்த்துட்டு என்னன்னு சொல்லு.